இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா நம்மளுடைய சேனல்ல 400 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்க. அதனால நான் என்ன யோசித்தேன், நேற்று நைட்டு நம்ம வந்து நான் எக்ஸ்ட்ராவே ஒரு ஆளுக்கு தான் டெய்லியும் சமைப்பேன், அதுவே வேஸ்ட் ஆயிடுச்சுன்னு திட்டின்னு இருப்பாங்க. அதனால நம்மளால முடிஞ்சது ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அந்த வில்லேஜ் குக்கிங்ல செய்வாங்கல்ல தாத்தாங்களாம், நிறைய பேருக்கு போடுவாங்க. ஆனால் நிறைய பேருக்கு போட முடியலனாலும் எனக்கு வந்து என்னால் முடிஞ்ச ஒருத்தருக்கு கொடுக்கணுன்ட்டு. அப்புறம் என் தங்கச்சி வீடியோ எடுத்துனுக்குறாங்க. அவங்க சொன்னாங்க, முதல்ல நீ ஆயாக்கு போடு, மாமியாருக்கு போடு, அதுக்கப்புறமா நீ மீதி எல்லாருக்கும் போடு அப்படின்னு சொன்னாங்க. அது இவங்க தான் எங்கள் அத்தை, அன்னமேரி அவங்க பேர். எனக்கு அத்தைக்கு அத்தை, என்னுடைய மாமியார், சரிங்களா, எங்கள் அப்பாவுடைய அக்கா அவங்க. அவங்க பேரே அன்னமேரி. சூப்பராக சமைப்பாங்க. என்னைக்குன்னா உங்களுக்கு வந்து டைம் கிடச்சுன்னா கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு போங்க. ரொம்ப வேற லெவலில் எல்லாமே சூப்பராக சமைப்பாங்க. அவங்க பேர்லேயே அன்னம் இருக்குது. நிறைய பேருக்கு வீட்டுக்கு யார் வந்தாலும் அவங்களுக்கு வந்து இந்த டீ காஃபிலாம் கொடுக்கக்கூடாது, சாப்பிட வச்சு அனுப்பணும். அவங்களும் நிறைய பேருக்கு சாப்பாடெல்லாம் போட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ஒரு நல்ல ஆவிக்குரிய தாய், ஜெபம் பண்ணுறதுல எங்கள் வீட்லேயே ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க அன்னமேரி சாமுவேல் சுப்பிரமணி. Thank you.
இதை பார்த்த யாவருக்கும் அன்பின் வணக்க சோத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் குடும்பம் ஒரு கிறிஸ்தவ குடும்பம். நாங்கள் யாருக்குமே அன்பாக உபசரிப்பது என்றால் எங்களை எல்லாருக்குமே ரொம்பவும் பிரியம். ஆயர்களிருந்து இது வரையில் யார் எங்கள் கேட்டை திறக்கிறாங்களோ பசி என்றால் அவர்களுக்கு அன்னம் கொடுப்பது எங்களுடைய வழக்கம். இது போல் மருமகள் பாப்பு இந்த சேனலில் இருக்கிறா போல் எனக்கு இன்றைக்கு சமையலை கொடுத்தாங்க. கர்த்தர் கரம் அவங்களுக்கு மேலே இருக்கட்டும். இனி வரும் யாருமே எங்கள் வீட்டில் நாங்கள் இல்லாத குடும்பம் தான். ஆனாலும் எனக்கு ரொம்ப எல்லாரையும் உபசரிக்கணும்னா ரொம்ப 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 ஆசை. வயிறார சாப்பிடணும், யாருமே எல்லாம் சாப்பிடணும் ரொம்ப ரொம்ப விரும்புகிறாள். இந்த 67 வயசு வரைக்கும் யாருக்கு எந்த விதத்தில் என்னத்தை கொடுத்தா அவங்க வயிறு நிறைஞ்சி போவாங்க நம்ம வீட்டை என்று எண்ணி எண்ணி நான் ஒரு வாழ்கிற ஆள், ஒரு ஜெபிக்கிற தாய். எனக்கு ரொம்ப ஜெபத்தில் கர்த்தர் எப்படி போஜனத்தை கொடுத்து கர்த்தர் யாரையும் காப்பாற்றினார். இன்று வரையில் ஆண்டவருடைய கிருபை தேவக்காரம் ஒவ்வொரு குடும்பத்தையும் இப்படியா வழி நடத்துது, எங்களையும் நடத்துது. கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.